நீங்கள் பார்க்குற இந்த ப்ராடக்டோடைய நேம் தான் மகாமேரு. மகாமேரு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாமேரு வந்து ஒரு ஸ்ரீ சக்கரத்தோடைய 3D projection, அதை தான் மகாமேரு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மகாமேரு ப்ராடக்ட் வந்து ஒரு கிளாஸ் டைப்பில் இருக்கிற மகாமேரு. இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இந்த மகாமேரு ப்ராடக்டை வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம், இல்லை எங்கே வேணாலும் இதில் வீட்டில் வந்து நீங்கள் வச்சுருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு தொழில் செய்கிறீங்க, உங்களுடைய வந்து கடைகளில் இதை நீங்கள் வைக்கலாம். இதை வந்து நம்ம வீட்லேயோ இல்லை கடையிலையோ வச்சுருக்கிறப்ப நம்மளுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து இதை அப்சர்வ் பண்ணி அந்த இடத்துல வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணும். இந்த மகாமேரு இருக்கிற இடத்துல எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸும் இது வந்து நம்மளுக்கு வராமல் பாதுகாப்பாக வைக்கும். இந்த மகாமேரு ப்ராடக்ட் வந்து இருக்கிற இடத்துல நல்ல பாசிட்டிவ் எனர்ஜிஸ் கொடுக்கறதுனால நம்மளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் நார்மலாக நம்ம வீட்டில் சாமி கும்பிடும்போது நம்ம பூஜை பண்ணிவிட்டு ஆரத்தி, தூபம் அது மாதிரி காட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மகாமேருக்கும் நீங்கள் பூஜை பண்ணுறப்போ இதை சேர்த்து காமிச்சாவே போதும். இந்த மகாமேரு ப்ராடக்டோடைய பாசிட்டிவிட்டி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளாலே வந்து அதோடைய பாசிட்டிவ் எனர்ஜியை ஃபீல் பண்ண முடியும். இந்த மகாமேரு ப்ராடக்ட் இப்போ கரண்ட்டாக ருத்ரா கிறிஸ்டலில் அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராடக்டை நீங்கள் வாங்க விரும்புகிறீங்க அப்படின்னா ருத்ரா கிறிஸ்டலை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.